எதற்காக இந்த மாதிரி கோமாளிகளை இந்த மீடியாத்துறை பெருசாக காட்டுது? அதுவும் யூடியூப் சேனல்கள், முன்னணி யூடியூப் சேனல்கள் இந்த மாதிரி கோமாளிகளை எதற்காக விளம்பரம் படுத்துகிறது, எதற்காக பெரிதாக பேசப்படு பட் பேச வைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. காரணம், உண்மையான திறமசாலிகள் இன்றைக்கு புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செய்வது தவறா, இல்லது தவறாக செய்ததுதான் நாங்கள் விளம்பரம் செய்ய முடியுமா, அல்லது நாங்கள் பிழைக்க முடியுமா என்கின்ற ஒரு வேதனை இங்கே இருக்குது. காரணம், இவர்கள் யாரோடு ஒப்பிடுறாங்க? சியான் விக்ரமனுடனும் எம்ஜிஆர் சிவாஜி அவர்களையும் ஒப்பிட்டு அவரையே மிரட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ சிவாஜியெல்லாம் கோமாளியா என்கின்ற ஒரு கேள்விக்குறி இங்கே எழுப்பப்படுகிறது. உண்மையாகவே நீங்கள் ஒரு திறமையான ஆட்களை வெளியே காண் காண்பிக்க வேண்டும் என்றால் இந்த திரைத்துறைக்காக எவ்வளோ பேர் பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க, அவங்கள காட்டுங்க, அவங்கள மேலே கொண்டு வாங்க. இந்த மாதிரி கோமாளிகள் வராததெல்லாம், ஏன்னா செய்வதெல்லாம் வீரமாகாது, செய்வதெல்லாம் அறிவாகாது, செய்வதெல்லாம் திறனாகாது. திறன் இல்லாதவன் கோமாளிய பைத்தியம், இவர்களெல்லாம் நீங்கள் திறமசாலி என்றால் உண்மையான திறமசாலிகள் என்னவென்று கூறுவது என்றுதான் தெரியவில்லை. உண்மையாகவே திறமசாலி பார்த்து இவர்களை நீங்கள் பூஸ்ட் பண்ணுவதனால் அவர்களை கூப்பிட்டு செருப்பில் அடிக்கிற மாதிரியான விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திறமசாலிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வருத்தம். இந்த மாதிரி கோமாளிகளை முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் விரட்டி அடிங்கள் என்று தான் நான் சொல்கின்றேன்.